Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரோஸ் மில்க் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். செம்ம ஸ்பெஷலான இந்த ரோஸ் மில்கை யாருக்கு தான் பிடிக்காது? நம்ம எல்லாருக்குமே ரோஸ் மில்க்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த ரோஸ் மில்கை நம்ம வீட்டிலையே ரொம்ப நேச்சுரலாக எப்படி செய்யுதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸி மெத்தட் தான். ஒரு டைம் நம்ம இந்த ரோஸ் மில்க் எசன்ஸை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இதை நம்ம தேவைப்படும் போதெல்லாம் எடுத்து வச்சு பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே செய்கிறதால எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரோஸ் மில்கை சூப்பராக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரோஸ் மில்க் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரோஸ் மில்க் செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி பன்னீர் ரோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரோஸோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். இந்த ரோஸில் இருக்க இந்த பெட்டல்ஸ்லாம் மட்டும்தான் நமக்கு தேவை. அந்த க்ரீன் கலர் பார்ட் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். மேக்ஸிமம் நம்ம கொஞ்சம் நல்ல ஃப்ரெஷ்ஷான ரோஸ் பெட்டல்ஸே நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் இதோட ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் நம்ம ரோஸ் மில்க் குடிக்கும்போது. இப்போது இதோட இந்த பெட்டல்ஸ் எல்லாத்தையும் தனியாக ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா, அந்த பார்ட்டை வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். அது எல்லாத்தையும் நீக்கிடணும். இப்போ இந்த பெட்டல்ஸ் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதை நம்ம நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம வீட்டிலே பூத்த ரோஸாக இருந்ததுன்னா நம்ம வந்து இதை வாஷ் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. அப்படி இருந்தால் கூட ஒரு டைம் நம்ம வாஷ் பண்ணால் போதுமானதாக இருக்கும். நம்ம கடையிலேருந்து இதை வாங்குறதால கண்டிப்பாக ரோஸ் மேலே வந்து இந்த பூச்சிலாம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக பூச்சி மருந்து ஏதாவது அடிச்சிருப்பாங்க. அதனால் நம்ம இதை ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நார்மல் வாட்டர் தான், பச்சை தண்ணி தான். இப்போது இதெல்லாம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் போதும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இது கூட சேர்த்துடலாம். இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுருக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலெலாம் நம்ம இதை வச்சுருக்க தேவையில்ல இந்த மாதிரி தண்ணியில். அப்படி ரொம்ப நேரம் நம்ம வச்சுருக்கும் போது இந்த ரோஸ் பெட்டல்ஸ்லேருந்து அதோட எசன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் வந்து இறங்க ஆரம்பிக்கும். அதனால மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமு இந்த ரோஸ் பெட்டல்ஸை நல்லா நம்ம அலசி எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த ரோஸ் பெட்டல்ஸ் மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஒன்ஸ் இந்த மஞ்சள் பொடி போட்டு தண்ணியிலேருந்து எடுத்த பிறகு ஒரு ரெண்டு மூணு டைம் நார்மல் தண்ணியில் போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கணும். மொத்தமாக சேர்த்து ஒரு மூணு டைம் வாஷ் பண்ணால் போதும். மஞ்சள் பொடி போட்ட தண்ணியில் ஒரு டைம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் சேர்த்து ஒரு ரெண்டு டைம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மஞ்சளோட ஃப்ளேவர் இல்லாமல் இருக்கும், அதுக்காக. இப்போ அடுத்ததாக ஒரு பீட்ரூட் வந்து சீவி வச்சுருக்கேன். அதோட தோல் எல்லாத்தையும் நீக்கி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸை விட கொஞ்சம் சின்னமான பீட்ரூட் தான். இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரையை வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரையை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது வந்து பாகு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வரணும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் நம்ம ரோஸ் பெட்டல்ஸ் வந்து அலசி வச்சுருக்கோம் இல்லையா, தண்ணியில் வாஷ் பண்ணி அந்த வாஷ் பண்ண ரோஸ் பெட்டல்ஸை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பீட்ரூட் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த பீட்ரூட்டையும் நான் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். தோலெல்லாம் சீவிட்டு யூஸ் பண்ணணும். அந்த துருவி வச்சுருக்க பீட்ரூட்டையும் நம்ம இந்த ரோஸ் பெட்டல்ஸ் கூடவே சேர்த்துக்கலாம். ரோஸ் பெட்டல்ஸ் எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக இருக்க மாதிரி, இல்லாட்டி அதை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, பீட்ரூட் வந்து அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ரோஸ் பெட்டல்ஸை விட அதிகமாக நம்ம பீட்ரூட் எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா அது வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு மாறி போயிடும். நமக்கு இந்த ரோஸோட ஃப்ளேவர் தான் நமக்கு தேவை. அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம் பீட்ரூட்டை. இப்போ இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. வெறுமனே நம்ம அரைச்சோம்னா இது அரைப்படாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த சர்க்கரை பாகு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த லட்டுக்கு அதுக்கப்புறம் பாதுஷாக்கு இதெல்லாம் பாகு பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம இதுக்கு வந்து ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம இதுக்கு பாகு செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு அது வந்து பாகு பதத்தை நம்ம செக் பண்ணிக்கலாம். குலாப் ஜாமுனுக்குலாம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ பாகு பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி லெமன் சாறு சேர்க்கும் போது இது வந்து கெட்டியாகாமல் இருக்கும். இப்போ அடுத்ததாக லெமன் சாறு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ரோஸ் பெட்டல்ஸும் பீட்ரூட்டும், அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் இல்லாட்டி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா நம்ம வேக விடணும். பாருங்கள், இது நல்லா ரோஸ் பெட்டல்ஸும் பீட்ரூட்டும் வெந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். அஞ்சு நிமிஷம் நமக்கு வெந்துச்சுன்னா போதுமானதாக இருக்கும். அதுக்கு மேலே ஓவர் குக் பண்ண தேவையில்லை. அப்போ இதோட ஃப்ளேவர் வந்து மாறிடும் ஓவர் குக் பண்ணோம்னா. இப்போ இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம வடித்து வச்சுக்கலாம். ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இதை நல்லா நம்ம வடிகட்டிடலாம்.
இப்போ இது நல்லா வடிகட்டியாச்சு. அவ்வளோதான், நமக்கு வந்து ரோஸ் சிரப் ரெடி ஆயிடுச்சு. ரோஸ் மில்க் செய்கிறதுக்கான ரோஸ் சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த மீதி வந்து வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போட தேவையில்லை. இதில் வந்து ரோஸ் பெட்டல்ஸும் பீட்ரூட்டும் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இதை குக் பண்ணியிருக்கோம். அதனால் அதில் நிறையவே சத்துக்கள் இருக்கும். அதை நம்ம வந்து வேறு மாதிரி பயன்படுத்திக்கலாம். இப்போ அதுக்காக ஒரு சின்ன வானலை வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இது நல்லா சூடான பிறகு இதில் கொஞ்சமாக முந்திரி வந்து சேர்த்துக்கிறேன். முந்திரி சேர்த்துட்டு அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக உடச்சி வச்சுருக்கிற பாதாமும் சேர்த்துட்டு இதனால் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பொன்னிறமாக ஆன பிறகு இதை ஃப்ரை பண்ணி வெளியில் எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக இதிலே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பால் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம ரெ ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ரோஸ் பெட்டல்ஸு அண்ட் பீட்ரூட்டு, அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அதாவது வடிகட்டி மீதி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வேக விடணும். நல்லா கெட்டி ஆகுற வரைக்கும் இது நம்ம இந்த மாதிரி ஹல்வா எப்படி கிண்டுவோமோ அதே மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து சேர்த்து நம்ம இதை வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஹல்வா செய்கிற மாதிரியே தான். ஒரு ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இந்த வானொலியில் ஒட்டாமல் வரும். நல்லா டார்க் கலரில் பாருங்கள். ரோஸு அது கூட வந்து பீட்ரூட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஹல்வா சாப்பிட்றதுக்கு. அதே சமயம் ஹெல்த்தியானதும் கூட. நமக்கு பீட்ரூட் குல்கந்த் ஹல்வா அப்படின்னு சொல்லி நம்ம பேர் வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நம்ம இதை சுகர் சிரப்பில் தான் வேக வச்சு எடுத்திருக்கோம். அதனால் இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம சர்க்கரை சேர்க்க தேவையில்லை. அந்த சர்க்கரையே இதுக்கு போதுமானதாக இருக்கும். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதை சர்க்கரை பாகில் தானே வேக வச்சோம், அதனால அது ஆல்ரெடி இனிப்பாக தான் இருக்கும். இப்போ இந்த வானொலியில் ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முந்திரி பாதாம் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம்னா அவ்வளோதான், நமக்கு பீட்ரூட்டு குல்கந்த் ஹல்வா ரெடி ஆகிடும். பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸில் சட்டுன்னு ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். இதோட ஃப்ளேவர் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு சின்ன பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பவுலில் ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சப்ஜா சீட் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டைமுக்கு இதை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இதை தண்ணி ஊற்றி இதை அப்படியே ஊற வச்சிடலாம். மேக்ஸிமம் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இது நல்லா ஜெல்லி ஃபார்முக்கு வந்துடும் நமக்கு. பாருங்கள், நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஜெல்லி ஃபார்முக்கு வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ரோஸ் மில்க் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ரோஸ் சிரப்பை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ரோஸ் சிரப்பை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். மாதக்கணக்கில் நம்ம வச்சுருக்கலாம். ஆனால் பாகுபதம் மட்டும் கரெக்டாக நம்ம எடுத்துக்கணும்.
இப்போது நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா சப்ஜா சீட் வச்சு அந்த ஜெல், அதை வந்துட்டு நம்ம இந்த டம்ளரில் சேர்த்துடலாம். நமக்கு தேவையான அளவுக்கு இந்த சப்ஜா சீட் சேர்த்துக்கலாம். சப்ஜா சீட் வந்து நமக்கு உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த கோடை காலத்தில் இந்த மாதிரி சப்ஜா சீட் சேர்த்து நம்ம ஏதாவது ஒரு ஜூஸ் எடுத்துக்கும் போது அது நல்லாவே நமக்கு ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். இதோடு சேர்த்து இந்த ரோஸ் மில்க்கு சாப்பிட்ற போது இன்னுமே ரொம்பவே சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் எசன்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ரோஸ் எசன்ஸு சேர்த்தாச்சு. இப்போ இதில் நல்லா சில்லுன்னு இருக்கிற பால், ஆல்ரெடி நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பால் நல்லா காய்ச்சி ஆற விட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சுருந்து நல்லா சில்லுன்னு இருக்கிற பால் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி இந்த ரோஸ் எசன்ஸ்லேயே வந்து சர்க்கரை வந்து சேர்த்துருக்குறோம், சுகர் வந்து சேர்த்துருக்கோம். அது அதனால ரொம்பவே இனிப்பாக தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம திரும்பவும் சர்க்கரை சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி பால் சேர்த்த பிறகு ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா அந்த டைம் தேவைப்பட்டால் நம்ம அரை ஸ்பூன் இல்லாட்டி ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட summer special rose milk ready ஆகிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நமக்கு இதில் ரோஸ் எசன்ஸ் மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டோம்னா, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா தேவையானப்பெல்லாம் எடுத்து எடுத்து அழகாக ரோஸ் மில்க் ரெடி பண்ணி வீட்டிலே நம்ம சாப்பிட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப சில்லுன்னு நம்ம ரோஸ் மில்க்கை குழந்தைங்களுக்கு கொடுக்காம ஓரளவுக்கு கொஞ்சம் நார்மல் பால் கூட அந்த மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம இதில் சேர்த்துக்கிட்ட ரோஸ் பெட்டல்ஸு, சப்ஜா சீட்ஸு, பால் இது எல்லாமே நேச்சுரலாகவே நமக்கு வந்து ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது தான். கூடவே பீட்ரூட்டும் சேர்த்துருக்கோம். ரொம்பவே ஹெல்த்தியான ரோஸ் மில்க்கு வீட்டிலையே கொஞ்ச நேரத்தில், அதிகபட்சம் இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் தேவைப்படும். பத்து நிமிஷத்தில் அழகாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. கூடவே பீட்ரூட்டு குல்கந்த் ஹல்வாவும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் இந்த ரோஸ் மில்கை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சப்ஜா சீட்ஸ்க்கு பதிலாக நமக்கு வேணும்னா நம்ம கொஞ்சமாக தர்பூசணி இருக்கு இல்லையா, வாட்டர் மெலன், அதை வந்து குட்டி குட்டியாக சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கூட இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம சாப்பிடலாம். அதுவுமே ரொம்பவே சுவையாக இருக்கும். ஃப்ரூட் மிக்சர் ரெடி பண்ண மாதிரி நல்லாயிருக்கும். ஒரு பாலில் வந்து ஃப்ரூட் மிக்சர் ரெடி பண்ண மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.